மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றி கடந்த 10 நாட்களாக வழியாத மழை நீரால் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளது. தற்காலிகமாக வாய்க்கால் அமைத்து 10 நாட்களுக்கு பின் அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். வங்கக்கடலில் ஏற்பட்ட டிட்வா புயல் சின்னம் காரணமாக கடந்த மாதம் 28, 29, 30 ஆகிய தேதிகளில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பரவலாக பலத்த மழை பெய்தது. அந்த மழை நீர்த்தாழ்வான பகுதிகளில் தேங்கிய நிலையில் மழைநீரை வடிய வைக்க அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. பல்வேறு இடங்களில் வடிகால் வாய்க்கால்கள் தூர்வாரப்படாத காரணத்தால் மழைநீர் தேங்கி நின்று சுகாதார சீர்கேடு ஏற்பட்டு வருகிறது. இதற்கு சிறந்த உதாரணமாக மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தை சுற்றி தேங்கியுள்ள தண்ணீர் 10 நாட்களாக வடியவில்லை. மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே மூங்கில் தோட்டம் கிராமத்தில் மன்னம்பந்தல் வாய்க்கால், மூங்கில் தோட்டம் வாய்க்கால் ஆகியவை தூர்வாராத காரணத்தால் மழைநீர் வடியாத நிலையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே புதிதாக கட்டப்பட்டு வரும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகம் கட்டுமான பணிகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து மழைநீரை வடிய வைக்க தற்காலிகமாக வாய்க்கால் தோண்டி 10 நாள் கழித்து அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மாவட்டத்தில் மழைநீர் வடிகால் பணிகள் எவ்வளவு விரைவாக நடைபெற்றுள்ளது என்பதற்கு இதுவே சான்று என சமூக ஆர்வலர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
மயிலாடுதுறை மாவட்டம் மூங்கில் தோட்டம், மொளப்பாக்கம் கிராமங்களில் இந்த வாய்க்காலை சரியாக தூர்வாராமல், தண்ணீர் வடியாமல் கிட்டத்தட்ட 5-6 ஆண்டு காலமாக சம்பா விவசாயம் செய்ய முடியாமல், நடவு செய்ய முடியாமல் நாங்கள் இருக்கிறோம். இது மயிலாடுதுறை அருகிலே, நகரத்தின் அருகிலே உள்ள கிராம பகுதி. இது அரசு அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? 10 நாளாவது இன்னும் தண்ணி வடிஞ்சு டிட்வா புயலும் போயிட்டு இன்னும் தண்ணி வடியல. இந்த நிலைமையில இருக்கும்போது திருப்பி ஒரு மழை வருதா சொல்றாங்க. இது என்ன நிலைமை? நமக்கு விவசாயம் வந்து சரியா இந்த அரசாங்கம் பாராமுகமாக இருக்கு. கலெக்டர் ஆஃபீஸுக்கு அருகில் இருக்கு அந்த தண்ணி வடியாமல் இருக்கிற நிலங்கள். இது தயவு செய்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும். மன்னமந்த வாய்க்கால் சரியாக தூர்வாராமல் இருக்கிறது. அதே போன்று குளிச்சாறு வாய்க்கால் சரியாக தூர்வாராமல் இருக்கிறது, தூர்வாரவே இல்லை. மூங்கி தோட்ட வாய்க்கால், அதாவது முக்காவளி கிராமத்துக்கு போகிற வாய்க்கால் தூர்வாரவே இல்லை. ஆக்கிரமிப்பு இருக்குது, குப்பைகளை கொட்டி எல்லாம் துத்து வச்சிருக்காங்க. இதெல்லாம் அருகில் இருக்கிற மாவட்ட அது ஆட்சியர் அலுவலகம் அலுவலகத்தை அருகில் இருக்கிற பகுதி. இதை வந்து மக்கள் பெரும் துயரத்துக்கு உள்ளாகி இருக்கிறாங்க, வேதனைக்கு உள்ளாகி இருக்காங்க. இது வந்து மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதுக்கான நடவடிக்கை எடுக்கணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.